பிரபல தொழில் நிறுவனமான சக்சஸ் பிராப்பர்ட்டி எண்டர்பிரைசஸ் புதிய அலுவலகம் திறப்பு விழா உள்ளகரம் பகுதியில் நடைபெற்றது. சென்னை அடுத்த உள்ளகரம் கருணாநிதி நகர் சோழன் தெருவில் பிரபல தொழில் நிறுவனமான சக்சஸ் பிராப்பர்ட்டி எண்டர்பிரைசஸ் புதிய அலுவலகம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் சென்னை மாநகராட்சி 14வது மண்டலம் 186வது மாமன்ற உறுப்பினரும் திமுக வட்ட கழக செயலாளருமான ஜே.கே. மணிகண்டன் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். உடன் திமுக 185வது வட்ட செயலாளர் ஜே. திவாகர், பிராப்பர்ட்டி எண்டர்பிரைசஸ் நிறுவன இயக்குனர் சி.என். பாலகுமாரன் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர்.
ரெடி ரெடி, இங்க பாருங்க.